அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம மஹாளயபக்ஷம் பலகாரம் ரெசிப்பியில் டே சிக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டே ஒன்லேருந்தே மஹாளயபக்ஷம் பலகாரம் போட்டுட்ருக்கோம். நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். அதில் ப்ளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் மஹாளயபக்ஷம் பலகாரம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோல்டரில் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டேஸாகவே நம்ம பலகாரம் போட்டிருக்கோம். இன்றைக்கி சிக்ஸ்த் டே பலகாரம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பச்சரிசி உளுத்தம்பருப்பு சேர்த்து காஞ்சிபுரம் இட்லியும் அதுக்கு சைட் டிஷ்க்கு எள்ளு மிளகாய் பொடியும் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இட்லி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்திருந்தேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் நான் ஆட் பண்ணிட்டேன். அதே சைஸ் டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை இன்னொரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம தனித்தனியாக ரெண்டையும் ஊற போட்டு எடுக்க போகிறோம். ரெண்டு டம்ளர் பச்சரிசினா ரேஷியோவுக்கு ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இட்லி நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். ரெண்டையும் தனித்தனியாக வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு வச்சாச்சு. ஃபோர் ஹவர்ஸ் ரெண்டுமே ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஃபோர் ஹவர்ஸ் ஆயாச்சு. பாருங்கள், பச்சரிசி உளுத்தம்பருப்பு ரெண்டுமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இன்றைக்கி காஞ்சிபுரம் இட்லி நல்லா சாஃப்டாக வரணுங்கிறதுக்காக நான் இன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைச்சி எடுக்க போகிறேன் இட்லிக்கு மாவு. நீங்கள் வேணும்னா மிக்சி ஜாரில் போட்டு கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கிரைண்டரில் உளுத்தம்பருப்பை முதல்ல நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பை சேர்க்குறதுக்கு முன்னாடி கிரைண்டரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறமா கிரைண்டர் ஆன் பண்ணிவிட்டு உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக உளுத்தம்பருப்பு அடியில் சிக்கிக்காமல் அரைப்பட்டு வரும். அதே மாதிரி உளுத்தம்பருப்பு ஊறின தண்ணியை அப்பப்போ தெளித்து விட்டு தெளித்து விட்டு சைட்லேயும் வலிச்செடுத்து வலிச்செடுத்து இந்த உளுத்தம்பருப்பு மாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அரைஞ்சதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துட்டு தண்ணியை தெளித்து விட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்தாச்சு. எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்மளோட உளுந்த மாவு அரைஞ்சி வந்திருக்கு. எடுத்து காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். கிரைண்டரில் அரைச்சோம் அப்படின்னா அவ்வளோ ஃப்ளஃபியாக மாவு சூப்பராக வரும். இப்போ நம்ம இந்த மாவை தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இங்கே ஒரு பாத்திரத்தில் உளுந்த மாவை வழித்து தனியாக நம்ம எடுத்து வச்சிட்டோம். இது ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம ஊறின பச்சரிசியை வந்து அடுத்து நம்ம அரைக்கலாம். அதே மாதிரி தான் கிரைண்டரில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. அரிசிக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் கிரைண்டர் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஊறின பச்சரிசி அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அரிசிக்கு ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். அதனால் பார்த்துட்டு தேவையேற்றவாறு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி சைடே வழித்து விட்டுட்டு அரைச்சிக்கோங்க. சின்ன ரவை பதத்துக்கு நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். இந்த மாதிரி வழித்து விட்டுட்டு மூடி வச்சுருவோம். ஃபுல்லாக அரைஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்கள், அரிசியை ஃபுல்லாகவே நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு சின்ன ரவை பதமாக இருக்கணும். ரொம்ப நைஸாக வந்து நம்ம அரிசியை அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம அரிசியையும் இதே உளுந்த மாவுலேயே நம்ம வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்க போகிறோம். கல் உப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கையை வச்சு நீங்கள் அடித்து அடித்து கலந்தீங்கன்னா மாவு இன்னும் சாஃப்டாகவும் ஆகும், நல்லா புளிச்சும் வரும். இட்லியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் இந்த மாவு நல்லா புளிக்கட்டும். சைட் டிஷ்க்கு எள்ளு மிளகாய் பொடி நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த சைஸ் டம்ளரில் பார்த்திங்கன்னா நான் அரை டம்ளர் எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளே யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ரெசிபிக்கு. முக்கால் டம்ளர் உளுத்தம் பருப்பும் முக்கால் டம்ளர் கடலைப்பருப்பும் எடுத்திருக்கேன் அரை டம்ளருக்கு. இப்போ இதுதான் ரேஷியோ. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வரமிளகா வரமிளகா நீட்டு வரமிளகா எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு கட்டி பெருங்காயம். இந்த மாதிரி பொடியெல்லாம் பண்ணும்போது கட்டி பெருங்காயம் சேர்த்து போட்டு பண்ணால் மணமாக சூப்பராக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எள்ளை வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டே கடாய் சூட்டில் நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம எள்ளை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம பண்ண போகிற இந்த காஞ்சிபுரம் இட்லிக்கு பார்த்திங்கன்னா இந்த எள்ளு மிளகாய் பொடி சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எள்ளு இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். நல்லா படபடன்னு வெடித்து இந்த அளவுக்கு வறுபட்டதும் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நம்ம இதை கொட்டிடலாம். இப்போ அடுத்தது கடாயில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த கட்டி பெருங்காயத்தை பொரிச்சு எடுக்கிறதுக்காக பெருங்காயம் எண்ணெயிலே பொரிஞ்சு வரட்டும், அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், பெருங்காயம் இந்த அளவுக்கு பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்போ அதே எண்ணெயிலே நம்ம மிளகா சேர்க்கலாம். பெருங்காயத்தை வறுத்து எடுத்துகிட்டு அந்த எண்ணெயிலே நம்ம மிளகாயை ஆட் பண்ணிடலாம். முப்பது வரமிளகா கூடவே தேவையான அளவு நம்ம எடுத்து வச்ச உப்பையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாயோட நம்ம உப்பை சேர்த்து வறுக்கும் போது மிளகா நெடி அடிக்காமல் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். ரொம்ப மிளகா வறுபடணும்லாம் இல்லை, லேசாக அந்த எண்ணெயிலே மிளகா ரோஸ்ட் ஆனாலே போதும். மிளகாயோட கலர் மாறிடக்கூடாது. அதனால் ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு வறுத்தெடுத்தாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் அருமையாக லைட்டாக ரோஸ்டாகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம். பெருங்காயத்தோடவே வச்சுக்கோங்க, ஏன்னா இதெல்லாம் நம்ம செப்பரேட்டாக அரைக்க போகிறோம். அதனால் இது தனியாக இருக்கட்டும். இப்போ அதே கடாயிலே பார்த்திங்கன்னா நம்ம உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிடலாம். முக்கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க, முக்கால் டம்ளர் கடலைப்பருப்பு. இப்போ இந்த ரெண்டையும் போட்டுட்டு நம்ம வறுக்கலாம். பருப்பெல்லாம் வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் மிதமான சூட்லேயே வச்சுட்டு விடாமல் கலந்து விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா நிறம் மாறி வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். அது வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு பருப்பு வறுபட்டு வந்தாச்சு. இதே நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம். எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம வறுத்த கட்டி பெருங்காயம், வரமிளகா அதை தனியாக வச்சுருந்தோம்ல, அதனால் அதை முதல்ல நம்ம மிக்சியில் சேர்த்துடலாம். கட்டி பெருங்காயம், வரமிளகா, உப்பு மூணையும் சேர்த்தாச்சு. இதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் மிளகா மசிஞ்சு வராது. அதனால் முதல்ல அதை மட்டும் நம்ம அரைச்சிக்கணும். இப்போ அதை அரைச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச ரெண்டு பருப்பு அதை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே நம்ம ஃபஸ்ட்டு வறுத்த எள்ளையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அதோட கூடவே நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு அரைச்செடுக்கணும். எள்ளு வாசனையோடு அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த அளவுக்கு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இந்த எள்ளு மிளகா பொடி நல்லாயிருக்கும். நம்மளோட எள்ளு மிளகா பொடி ரெடி ஆகியாச்சு. ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இங்கே கரெக்டாக ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட மாவு எவ்வளோ அருமையாக பொங்கி புளிச்சு வந்திருக்கு அப்படின்னு. அடி ஒட்டை கலந்து விட்டுக்கணும். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நம்ம காஞ்சிபுரம் இட்லிக்கு தாளிக்க போகிறோம். கடாயில் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய்யும் விட்டுருக்கேன். எல்லாம் ஹீட் ஆகிடுத்து. இப்போ இதில் அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் தாராளமாகவே பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காய வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கூடவே முந்திரி பருப்பு கொஞ்சத்தை உடச்சி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முந்திரி கொஞ்சம் வறுபடட்டும். அதே மாதிரி மிளகு, ஜீரகம் எல்லாமே வறுபட்டு வரணும். சேர்த்து கலந்துக்கலாம். வறுபட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த மாவில் நம்ம அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே நம்ம சுக்கு பொடி சேர்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு ரொம்பவே முக்கியமான இன்க்ரீடியன்ட் இந்த சுக்கு பொடி தான். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி. சுக்கை நல்லா இடிச்சிட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இந்த மாதிரி சுக்கு பொடியாக ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்துட்டு நல்லா சின்ன குழிக்கரண்டியில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். அவ்வளவுமே நம்ம மருத்துவ குணமுடைய ரெசிபி தான் சேர்த்துருக்கோம். ஏன்னா நம்ம சுக்கு பொடி, மிளகு, ஜீரகம் எல்லாமே வந்து ஹெல்த்தியான ஐட்டம் தான். பெருங்காயம் வேறு தாராளமாக போட்டிருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். காஞ்சிபுரம் இட்லி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஆறு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு டம்ளர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை எண்ணெய் டம்ளர் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்படி பண்ணுறது மூலமாக நம்ம மாவை விட்டு இட்லி ரெடியானதுக்கப்புறம் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். நான் இன்றைக்கி டம்ளரில் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க குட்டி குட்டி கப்பாக எடுத்து நீங்கள் கப்லேயும் வந்து பண்ணி எடுத்துக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். இப்போ நம்ம மாவை ஒரு ஒரு டம்ளர்லேயும் விட்டுறலாம். டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டம்ளர் விடக்கூடாது. ஏன்னா மாவு வந்து இட்லி ரெடியானதுக்கப்புறம் நல்லா பொங்கி மேலே வரைக்கும் வரும். அதனால் முக்கால் முக்கால் டம்ளர் அளவுக்கு விட்டாலே போதும்.
எல்லா டம்ளர்லேயும் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் இட்லி பாத்திரத்தில் பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் டம்ளரை உள்ளே இறக்கி வைக்கும் போது அதில் கால் டம்ளர் அந்த அடியில் தண்ணி நனையிற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் இட்லி ரெடியாகி வரும். இப்போ டம்ளர்ஸ் எல்லாத்தையும் உள்ளே இறக்கி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மிதமான சூட்லேயே பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இட்லி நல்லா ரெடியாகணும். கரெக்டாக டென் மினிட்ஸ் ஆயாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்லா இட்லியும் எவ்வளோ அருமையாக மேலே உப்பி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்லா உப்பி பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. இட்லி க டம்ளர் எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்தால் தான் இட்லி நல்லா வரும். இப்போ சூட்டோடு எடுத்தோம்னா இட்லி டம்ளர்லேயே ஒட்டிட்டு சரியாக வராது. அதனால் கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனோட பேக் சைடை வச்சு அந்த ஓரங்கள் எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா டம்ளர் ஷேப்பில் எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்மளோட இந்த காஞ்சிபுரம் இட்லி ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு ஒன்றே ஒன்று கட் பண்ணி காட்டுறேன். அவ்வளோ அருமையாக வெந்திருக்கு. செம்ம சாஃப்டாக இருக்குது. ஏன்னா நம்ம உளுத்தம்பருப்பு ரெண்டுக்கு ஒன்று போட்டிருக்கோம். அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், அவ்வளோ ஆசையாக சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண எள்ளு மிளகாய் பொடி. எள்ளு மிளகாய் பொடிக்கு தேவையான அளவு நல்லெண்ணெயை விட்டு நல்லா கையிலே குழச்சி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்பினேஷனை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பரான ட்ரெடிஷ்னலான ரெசிபி மகாலய பட்சத்துக்கு டே சிக்ஸுக்கு பலகாரம். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.